ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மட்டன் செய்கிறோம் பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி. அதுக்கு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி அதை கொஞ்சம் நேரம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டு வேக வச்சுக்கலாம்.
போதும்.
அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க.
Close up please.
இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். இது வந்து நல்லா வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். மூடி சரியாக இதுவாகல, அதனால மறுபடியும் எடுத்து போட்டு மூடி அதை வந்து விசில் வச்சு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சி நைஸாக வச்சுக்கணும். இதுக்கு வந்து மெயினாக வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். அதனால் நான் அது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு.
போதும்.
இப்போ வந்து அதுக்கு ஸ்பைசஸ் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதி பத்திரி, இந்த கல்பாசி இதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி கூட அதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ஆனால் நான் அப்படியே பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ அரிசி வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வீட்டில் இருக்கிற அரிசியே தான். இப்போ வந்து அந்த இது வந்து ஸ்பைசஸ் எல்லாம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து அதில் நெய், ஒரு பேக்கெட் நெய் வாங்கியிருந்தேன். அதில் வந்து முக்கால்வாசி போட்டுட்டு மிச்சம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், கடைசியில் தேவைப்படும். அப்புறம் ரெண்டு சம் ரெண்டு கரண்டி, சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி ஆயில். ஆயில்னால் நான் வந்து கிரவுண்ட் நட் ஆயில் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து ஸ்பைசஸ்ஸு அதே தான் பட்டை, லவங்கம், ஜாதி பத்திரி, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் போட்டு அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு எடுக்கணும். அது பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கிறோம். ஏன்னா நான் ரெண்டே வெங்காயம் தான் போட்டேன். ஏன்னா சின்ன வெங்காயத்தை நம்ம இஞ்சி பூண்டுல அரைச்சிருக்கணும் இல்லையா, அதுக்காக ரெண்டு வெங்காயம் இருந்தாவே போதும். இது நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை வந்து பண்ணி பொன்னிறமாக வ வரணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்து இஞ்சி பூண்டு இதை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சேர்த்து அது நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது பாருங்கள், நல்லா வதங்கணும். இப்போ இது வதங்கிட்டு பின்னாடி தக்காளியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம் கூட. தக்காளி நல்லா அதுவும் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ நான் ரெண்டு தக்காளி தான் போட்டேன். ஏன்னா இது கூட தயிர் ஆட் பண்ண போகிறோம், அதுவே புளிப்பாக இருக்கும். அதனால் ரெண்டே தக்காளி போதும். இதுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல நிறைய உப்பு சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துங்க. அதுக்கப்புறமா வேணா கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வீட்டில் இருந்த மிளகாத்தூள், தனியா மிளகாத்தூள் ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கேன். அது ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நீங்கள் வேறு எந்த பிரியாணி பவுடரெல்லாம் போட தேவையில்லை. இப்போ தயிரை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி வரணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது கலர் சேஞ்சாக. இப்போ அது நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருந்த ஸ்பைசஸ் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது கூட நம்ம மட்டனும் போட்டு வேக வச்சு இந்த மட்டன் எடுத்து அது கூட போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு பின்னாடி நம்ம மூணு கிளாஸ் டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதே வந்து பாஸ்மதி அரிசினா அஞ்சு டம்ளர் தண்ணி போதும். இது வந்து வீட்டில் இருக்கிற அரிசின்றதுனால ஆறு டம்ளர் அரிசி, மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் அரிசி தண்ணி ஊற்றணும். இப்போ ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம அரிசி போடணும். இப்போ நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சு இந்த அரிசி போட்டுக்கலாம். இது கூட மட்டன் வாங்கும்போது நீங்கள் கொஞ்சம் கொழுப்பு வாங்கி போடுங்க பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அரிசி போட்டுட்டு அதை வந்து மூடி போட்டு மேலே வெயிட் தூக்கி வச்சிடணும். ரொம்ப ஸ்லோவாக வைக்கக்கூடாது, ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரமாக ட்ரை ஆகும். இப்போ பாருங்கள் நல்லா ட்ரை ஆகிடுச்சு, முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுடணும். இது கூட நம்ம எலுமிச்சை பழம் சாறு ஊற்றிடணும். நல்லா உங்களுக்கெல்லாம் பிரியாணி செய்ய தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இது கூட புதினா கொத்தமல்லி போட்டு அதை போட்டுட்டு அதுக்கு மேலே வெயிட் தூக்கி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்த்தோம்னா நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கும். பாருங்கள் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் நம்ம நல்லா ட்ரை பண்ணி எடுக்கணும். இது கூட நெய் ஊற்றி அதை கிளறி விட்டு அதையும் மறுபடியும் வெயிட் போட்டு வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த மாதிரி செய்யுங்க நீங்களும். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிடணும், வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். இதுக்கு இன்னும் ஸ்பைசஸ் எல்லாம் போடுவாங்க, நான் திட்டமாக தான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது, நல்லா வந்து வந்துடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். நீங்களும் சாப்பிடுங்க. இது கூட சிக்கன் ஃபிஷ்ஷு ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டுருக்கேன். நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.